இனி கோலத்துக்கு செம்மண் கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்மளே குயிக்காக செஞ்சிடலாம். அதுவும் ரெண்டே பொருளை வச்சு வீட்டில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம கோலத்துக்கு கலர் யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, செம்மண் பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அதனால தான் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கடையில் வாங்கினதா இல்லை வீட்டில் ரெடி பண்ணாதான்ற டவுட்டு உங்களுக்கே வரும். அந்தளவுக்கு ரொம்ப easy. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நான் எப்படி செய்கிறதுன்றதுக்கு முன்னாடி உங்களோட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் கோலத்துக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை, வேஸ்ட்டான பொருட்களை வச்சு எப்படி rangoli மேக் பண்ணலாம், கோலத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ இருக்குது.
செலவு எதுவுமே பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன திங்ஸை வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லாக க்ரியேட் பண்ணுறதுன்றது தான் அந்த வீடியோ. பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த மார்கழி தை இந்த கோலம் சீசன் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். காலி ஸ்வீட் பாக்ஸில் வச்சே நம்ம rangoli சூப்பராக மேக் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது இல்லாமல் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பொருட்களை வச்சு 40 விதமான கலர் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்றதும் நம்ம சேனலில் இருக்குது.
இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பீட்ரூட் தோலை வச்சும், அதே மாதிரி எசன்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சுன்னா அந்த மாதிரி வேஸ்ட்டான பொருட்கள் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியான 40 கலர் தான் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுக்கு மணல் இந்த மாதிரி வேஸ்ட் திங்ஸ் இருந்தாலே எல்லாமே ரெடி பண்ணிடலாம். அந்த வீடியோலேயே நம்ம எந்த கெமிக்கலும் சேர்க்காம ஹோம்மேடு கலர் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதும் அந்த வீடியோலேயே இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் பார்த்து பார்த்து நான் வீடியோ மேக் பண்ணுறேன். அது இல்லாமல் நம்மளுக்கு இந்த கோல சீசன் இல்லாமல் நம்ம ஜென்ரலாகவே யூஸ் பண்ணுற மாதிரி ப்ளவுஸ் டிசைன்ஸ் எப்படி பண்ணுறது, அதுக்கு வந்து என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வரும்ன்றதை டைலரிங் டிப்ஸு, சமையல் டிப்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய வரும். இந்த கோலம் சீசன்றதுனால தான் இப்போ rangoli, கலர் பொடி, காவி பொடின்னு சொல்லிட்டு இதோட சம்திங்கான எல்லா விஷயமும் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா விதமான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டும் வரும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம செம்மண் சொல்லக்கூடிய காவி பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செம்மண், இது வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி கிடைக்கும். மணலே வந்து கலரே இந்த மாதிரி கிடைக்கும். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தச்சூர் பக்கத்தில் இந்த மாதிரி மண் கிடைக்கும். ஒவ்வொரு ஏரியாலும் கண்டிப்பாக இருக்கும். அந்த மண்ணை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செங்கலை வந்து தூள் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் செங்கல் மட்டுமே ட்ரை பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. உங்களுக்கு கிடச்சதுன்னா அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. செங்கலை வந்து நல்லா ஒரு பேப்பர் போட்டு அரிசி பை மாதிரி போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் ஓர வச்சுட்டு ஒரு தட்டில் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மண்ணை வந்து இந்த ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கரண்டி மாதிரி இருக்கிற ஜல்லடையில் தான் ஜலிக்கிறேன். ஏன்னா பெரிய பொருள் எல்லாமே நின்றுடும். நம்மளுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் நல்லா கைக்கு போடுறதுக்கு நர நரன்னு இருக்கிற மாதிரி கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இப்போ அதை ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஒரு கிண்ணம் செம்மண் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ ஜலிச்சோடனே பாருங்கள், நல்லா ஃபில்டர் ஆகி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ மேலே இந்த சக்கெல்லாம் நின்றுச்சு, இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கூடவே நம்ம பொடி பண்ண செங்கல் இருக்கு இல்லையா, அதையும் வந்து சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. நம்ம இதை மட்டும் போடுறப்ப கொஞ்சம் ரொம்பவே டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட நம்ம செங்கல் சேர்க்குறப்ப அந்த கலர் வந்து அட்ராக்ஷனாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கொட்டுறப்பயே அந்த ரெண்டு கலரோட காம்பினேஷனும் நல்லா ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு கடையில் விற்கிறதோடவே ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
நம்ம விசேஷ நாளில் என்ன தான் கலர் வச்சு நம்ம கோலம் போட்டாலுமே இந்த செம்மண்ணுக்கு அடிச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்வையும் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். நம்மளுக்கு கோலமும் ரொம்ப மங்களகரமாக தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பொடி பொடியாக நல்லா சூப்பராக வந்துச்சு. நர நரன்னு நம்ம சும்மா போட்டு பார்க்கலாம். தட்டில் போட்டாலும் சரி, நீங்கள் பேப்பரில் போட்டாலும் சரி, மெலிசு கனம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பட்டையாக வேணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இதுவே நம்ம கோலத்தில் போடுறப்ப இன்னமும் அட்ராக்ஷனாக இருக்கும். இதையும் வந்து நான் ஒரு சாம்பிளுக்காக ஒரு தட்டில் சும்மா ஒரு பூ மாதிரி போட்டு காட்டுறேன். நம்ம பூ மேலே மெலிசாக போடணுன்னாலும் சரி, இல்லை உள்ளே வந்து கவர் பண்ணி போடணுன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நம்ம சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். Thank you for your support. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.